அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, மின்வாரிய காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை என்னென்ன என்று உயர்நீதிமன்றத்தில் மின் பகிர்மான கழகம் விளக்கம் அளித்துள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின் வாரியத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுத்து கொண்டு வருகிறோம் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மின் பகிர்மான கழகம் விளக்கம் அளித்துள்ளது. அதாவது ஒப்பந்தம் அல்லது தற்காலிக அடிப்படையில் காலி பணியிடங்களை நிரப்புங்கள் என உயர்நீதிமன்றம் வந்து ஒரு விளக்கம் அளித்துள்ளது. அதை பற்றி பார்க்கலாம். அரசு தரப்பு உத்தரவாதத்தை ஏற்று பேச்சுவார்த்தை முடியும் வரை போராட்டத்தை திரும்ப பெறுவதாக Gangman தொழிற்சங்கம் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு தகவல் அளித்துள்ளது. அதாவது முப்பத்தி எட்டாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பக் கோரி மின்வாரிய Gangman தொழிற்சங்கம் நாளை வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருந்த நிலையில் Gangman தொழிற்சங்க வேலை நிறுத்தத்திற்கு தடை விதிக்க கோரி திருவள்ளூரை சேர்ந்த புருஷோத்தமன் என்பவர் வழக்கு தொடுத்திருந்த நிலையில் அதற்கான தீர்வு வந்து இப்பொழுது எட் வந்துள்ளது. அத் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மின்வாரிய காலி பணியிடங்களை ஒப்பந்தம் அல்லது தற்காலிக அடிப்படையில் நிரப்ப வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் ஒரு விளக்கம் அளித்துள்ளனர். அதாவது நீங்கள் ஒப்பந்த முறையில் அல்லது தற்காலிக அடிப்படையில் விரைவில் காலி பணிகளை நிரப்ப வேண்டும் என்று ஒரு உத்தரவாதம் மின் வாரியத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பா கோப்பு காட்சியாக பார்க்கிறோம்.